Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் இது எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு குக்கரில் நான் இன்றைக்கி வந்து நானூறு கிராம் அளவுக்கு nellikai எடுத்திருக்கேன். பெரிய nellikai நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் மட்டும் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக இன்னொரு பேனில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் கொத்தமல்லி சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா செவந்து வரணும், கடுகு நல்லா வெடிக்கணும், நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா செவந்து வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா nellikai நல்லா வெந்திருக்கு. குக்கரை திறந்துட்டு ஓரளவு சூடு ஆறுனதும் இந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு இது மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச அந்த தண்ணியோடைய இந்த nellikai நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த அதில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா இந்த மாதிரி கூலாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக வந்து நம்ம ஏற்கனவே வறுத்த அந்த கடுகு வெந்தயத்தையும் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மண் பாத்திரம் இல்லைன்னா நல்லா வெயிட்டான இரும்பு கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி எடுத்த இந்த nellikai பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் அரைச்சதுனால நல்லா பச்சை வாசனைலாம் இருக்காது. அதனால் ரொம்ப நேரம் நம்ம டைம் கொடுத்து வறுக்கணும்னு தேவையில்லை. லேசாக அந்த மாதிரி எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்து நல்ல ஒரு பெரிய nellikai அளவுக்கு புளியை ஒரு அரை கப் தண்ணியில் கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சளும் சேர்த்துட்டு நம்ம புளி கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம அதில் உப்பே சேர்க்கல, nellikai வேக வைக்கும் போதும் சேர்க்கல. அதனால் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே இருக்கட்டும். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். தேவைப்பட்டால் நடுவில் நடுவில் திறந்து வந்து கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஓரளவு கட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த வெந்தயம், கடுகு, கொத்தமல்லி பொடியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சேர்த்துப்பீங்களோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன்ன்றது கொஞ்சம் காரம் வந்து மீடியமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக வேணும்னா மூணு டீஸ்பூன் வரைக்கும் கூட தாராளமாக போட்டுக்கலாம். மசாலா சேர்த்து கலந்ததும் திரும்பவும் இதை மூடி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். முதலே சொன்ன மாதிரி நடுவில் திறந்து வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒன் வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.